சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தேடிக்கொண்டிருக்கின்றாயா? உன் வாழ்க்கை எந்த இடத்தில் இருக்கிறது என்று தேடுகிறாயா? உன் மனம் விரும்பும் உறவு எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டிருக்கின்றாயா? அந்த உறவு எங்கே இருக்கிறது என்று சொல்லத்தான் வந்தேன். உன் உயிரான உறவு உன்னை வந்து சேராமல் எந்த இடத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறது என்று நீ புலம்பி காத்திருக்கிறாய். எப்போது என்னிடத்தில் வரும் என்று புலம்பி தவித்திருக்கின்றாய். அங்கே நடக்கும் காரியம் தெளிவாக தெரியாததால் குழம்பி தவிக்கிறாய். குழப்பத்திலிருந்து தவிப்பிலிருந்து உன்னை வெளியே எடுக்க உன் சாயப்பா செய்யும் வேலைகளை இப்போது கேள். உன் வாழ்க்கை துணை எங்கே இருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த இடத்தில் உன் வாழ்க்கை துணை இல்லை. நேற்று இரவோடு இரவாக உன் வாழ்க்கை துணை சென்ற இடத்தை பற்றி முழு விவரத்தையும் உன்னிடம் கூறத்தான் வந்தேன். எங்கே இருப்பார், எங்கேயோ நிம்மதியாக இருக்கட்டும் என்று நினைத்து வாழும் உனக்கு இப்போது நான் சொல்லப்போகும் செய்தி அதிர்ச்சியாக இருக்கும். உன் துணை சென்ற இடம் எது? ஆனால் ஒரே ஒரு விஷயம், உன் துணை இன்று சென்ற இடத்திற்கு நிரந்தரமாக இருக்க மாட்டார் என்பது உண்மை. திரும்பவும் உன்னிடத்தில் சுவற்றில் அடித்த பந்தை போல திரும்பி வரப்போகிறார். உன் திசை பக்கத்தில் தான் அவரை இழுக்கவும் போகிறது. நீ வருத்தப்படுவது வீணென்று நான் எப்போதும் சொல்லிவிட்டேன். வீணான கவலைகளை கொண்டிருக்கின்றாய். உனக்கென படைக்கப்பட்டது உன்னிடத்தில் தானே வந்து சேரும் என்று எப்படி எப்படியோ உன்னிடத்தில் நான் சொன்னாலும் நீ கேட்பதாக இல்லை. வருத்தத்திலும் வேதனையிலுமே உட்கார்ந்து உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் இழந்து இன்று நீ இப்போது இந்த நிலையில் இருக்கிறாய். உன் கடமைகளை செய்து கொண்டே கவலைப்படுவேன். அப்போதாவது உன் நிலைமையாவது உயரும் அல்லவா? திரும்பி உன் வாழ்க்கை துணை உன்னிடத்தில் வரும்போது உன்னுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருந்தால் சந்தோஷமாக திரும்பி உன் வாழ்க்கை துணை வரும்போது நீயே மோசமான நிலையில் இருந்தால் உன் வாழ்க்கை துணை எப்படி சந்தோஷப்படுவார்? உன்னை விட்டு போனதை சந்தோஷம்தான் என்று நினைக்க மாட்டாரா? ஏன் உன் நிலை பற்றி நீ யோசிப்பதில்லை? உன்னை விட்டு சென்றவர்கள் பற்றி நீ வீணான கவலை ஏற்படுகிறாய். நீ முக்கியமில்லை என்று தெரிந்தால்தானே அவர்கள் என்னை உன்னை விட்டு விலகி இருக்கிறார்கள். அப்போது உன் நிலையை நீ பார்த்து கொள்ள வேண்டாமா? உன்னை தேடி அவர்கள் எல்லோரும் வர வேண்டும் என்றால் உன் நிலை உயர வேண்டும். அதற்கு உன் கடமையை செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் இருப்பவர்களுக்குத்தான் அத்தனை மரியாதையும் கொடுப்பார்கள். அந்த வசதி வாய்ப்புகள் எந்த வழியில் வந்தது என்பது அவர்களுக்கு முக்கியமல்ல. மோசமான வழியில் சம்பாதித்தாலும் வசதி இருக்கிறதா, உன்னை மதித்தேன், மதிப்பேன், உனக்கு மதிப்பு கொடுப்பேன். அந்த வசதி வாய்ப்பு உனக்கு இல்லையா, உன்னை நான் மதிக்க மாட்டேன், காலில் போட்டு செருப்பாக உன்னை வீசி எறிவேன் என்று உன்னை நினைப்பார்கள்.
எந்த உறவு உன்னிடத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னுடைய வாழ்க்கை தரம் குறையும் அளவு எந்த காரியத்தையும் செய்யாதே. அந்த வசதி வாய்ப்பை ஏற்றுக்கொள்ள, அந்த வசதி வாய்ப்பை சற்று உயர்த்தி கொள். அப்போது நீ தேடும் அத்தனை உறவுகளுக்கும் உன்னை தேடி ஓடோடி வந்து உன்னை சுற்றி அமர்ந்து கொண்டு உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கும். நீ தேடிய அன்பெல்லாம் அப்போது உனக்கு கட்டாயம் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டாய். சாய்பாபாவின் வாக்கு என்றும் உன் துணை எங்கிருந்தாலும் உன்னை தேடி வருவார். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. Om Sairam. நன்றி, வணக்கம்.